என் அன்பு பிள்ளையே, பயம் கொள்ளாதே. சோர்வு, கவலை, விரக்தி உன்னை ஆக்கிரமித்துக் கொள்ளாமல் இரு. ஒவ்வொரு நிமிடமும் பொன் போன்றது. அதை தேவையற்ற எண்ணங்களுக்காக வீணாக்காதே. எல்லோருக்கும் வாழ்க்கையில் சண்டை சச்சரவுகள் இருக்கத்தான் செய்யும் குழந்தையே. அதையெல்லாம் பொருட்படுத்தவே கூடாது. சில விஷயங்களை அப்படியே விட்டுவிடுவது உனக்கு நல்லது. ஏனெனில் உன்னை சுற்றியுள்ள சிலர் பிரச்சனை பற்றி அறிந்தும் அறியாதவர்கள் போல உன்னிடம் நடிக்கிறார்கள். ஆனால் நீயோ அதை புரிந்து கொள்ளாமல் பிரச்சனைகளுக்கான தீர்வை தேடி அலைந்து திரிந்து கொண்டிருக்கின்றாய். அனுதினமும் உன்னை ஏதாவது ஒரு ரூபத்தில் வழி நடத்த நான் முயற்சி செய்து கொண்டு வருகின்றேன். ஆனால் நீயோ அதையெல்லாம் தவற விட்டுவிட்டு பிறகு மீண்டும் என்னிடமே வந்து உன் துயரங்களை போக்க வழி கேட்கின்றாய். முதலில் துயரங்களை நினைத்து கவலைப்படாமல் இரு குழந்தையே. அப்போது தான் உன்னை சுற்றி என்ன நடக்கின்றது என்று உன்னால் உணர முடியும். உன்னை சொல்லி குற்றமில்லை. இது காலத்தின் கட்டாயம். நீ இந்த நிலைமையை அனுபவித்தே ஆக வேண்டும். என் பிள்ளையான உன்னை காக்கவே நான் போராடிக் கொண்டிருக்கின்றேன். நீ இப்பொழுது அனுபவிக்கும் உன் கர்ம வினைகளின் பெரும் பகுதியை உனக்காக நான் அனுபவிக்கின்றேன். நீ இப்போது அனுபவித்துக் கொண்டிருப்பது அதன் சிறு பகுதியே. வாழ்க்கையில் நீ சந்திக்கும் தோல்விகளை வைத்து வாழ்வில் தோல்வியுற்று விட்டதாக முடிவு செய்யாதே. நீ அனைத்திலும் வெற்றி பெறும் நாள் வெகு தொலைவில் இல்லை. விரக்தியை தூக்கி எறி. அதுதான் உனக்கு முதல் எதிரி. எந்த நேரமும் உன்னை பாதுகாத்துக் கொண்டிருக்கின்றேன். வருத்தப்படாதே, அழாதே, குற்றமாக கருதாதே. தோல்வி வரும்போது துவண்டு போகாதே. துன்பத்தை பெரிதாக நினைத்து இன்பத்தை இழந்து போகாதே. உனக்கு நிறைய வாய்ப்புகளும் காலங்களும் உள்ளன. அவற்றை உனக்கு சாதகமாக மாற்றிக்கொள்வதற்காகத்தான் இந்த சின்ன சறுக்கல் என்பதை உணர்ந்து புத்துணர்ச்சியோடு எழுந்து நடமாடு. பாம்பு எத்தனை முறை தன் தோலை உரித்தாலும் அது பாம்புத்தான். சில மனிதர்களை உங்கள் வாழ்வில் அனுமதிக்கும் முன் இதனை நினைவில் கொள்ளுங்கள். மனசாட்சி இருப்பவர்கள் கஷ்டப்படுவதும் மனசாட்சியே இல்லாதவர்கள் மகிழ்ச்சியாக இருப்பதும் விதியின் மானங்கெட்ட விளையாட்டு. கலங்காதே குழந்தையே. பசி அடங்கிய பின் கிடைக்கும் உணவும் மனம் வெறுத்த பின் கிடைக்கும் அன்பும் பயனற்றது. உனக்கான நேரங்கள் தொலைவில் இல்லை. அது உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றது. பிள்ளைகளின் நலன் விரைவில் சீராகும். நான் கம்பீரமாக உனது மனதிலும் உன் இல்லத்திலும் அமர்ந்து கொண்டிருக்கின்றேன். ஏன் குழந்தையே, உனக்கு தெரியவில்லையா? மனதில் நினைத்தாலே போதும். தினமும் என்னை பூஜித்தால்தான் உன்னை நான் நினைப்பேனா? இல்லையே. யோசித்துப் பார். நீ இன்று இருப்பதை விட இதற்கு முன்பு பல வேதனைகள், மனக்கசப்புக்கள், உறவுகளுடன் பூசல்கள், ஆசை ஆசையாய் வாங்கியது கைவிட்டு போனது, நிம்மதியை இழந்தாய்.
ஏன் தினசரி வாழ்க்கை நடத்துவதற்கு நீ பட்ட கஷ்டங்கள் போதும் அப்பா, இந்த வாழ்க்கை போதும் என்று அழுது புலம்பினாய். மறந்து விட்டாயா? அனைத்தையும் நான் அறிவேன் குழந்தாய். அனைத்தும் நன்மைக்கே. இன்று எப்படி இருக்கின்றா? தினமும் என்னை பூஜித்தா. ஆனால் நான் உன்னிடத்தில் எப்படி வந்து சேர்ந்தேன்? நீ எனது பொக்கிஷம் குழந்தையே. நீங்கள் அனைவரும் எனது துவாரகா மாகியின் குழந்தைகள். எனது அனுமதியின்றி எவரும் உன்னை தொடக்கூட முடியாது. இனி நீ நினைத்த வாழ்க்கை உனக்கு கிடைக்கும். என் வாக்கு என்றுமே பொய்யாகாது. உறவுகள் உன்னை பாராட்டும். பிள்ளைகள் உனக்கு பெருமை சேர்ப்பர். பொறுமையாக இரு. நான் எனது அதிசயத்தை நிச்சயமாக நிகழ்த்துவேன். அனைத்தையும் ஜெயமாக்குவேன். அப்பா நான் இருக்கின்றேன். எதற்கும் கலங்காதே. உன் இலக்கை அடைய, உன்னை உயர்த்த, உன்னை உத்வேகப்படுத்த, உன்னுடனே பயணிக்க, உன்னை செம்மைப்படுத்த, உனக்காய் சிந்திக்க, உன் வளர்ச்சியை யோசிக்க, உன்னை மீண்டெழ செய்ய, உனக்காய் உழைக்க, உன்னை மதிப்பிட, உன்னை செயல்படுத்த, உன் வெற்றிக்கு அழைத்துச் செல்ல, உனக்கு உறுதுணையாய் உன் தந்தை நான் இருப்பேன். மறவாதே குழந்தையே. நீ எந்த கஷ்டத்தில் இருந்தாலும் saiappa என்று ஒருமுறை என்னை கூப்பிட்டால் உன்னை காப்பதற்காக நான் ஓடோடி வருவேன். நான் ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன். என் மீது நம்பிக்கை கொள். நீ நினைக்கும் நல்ல காரியங்கள் அனைத்தும் நன்றாகவே நடக்கும். இது உன் தந்தையின் சத்திய வாக்கு குழந்தையே. அன்பு குழந்தையே, உன் வீடு இனி உனக்கு சொர்க்கமே. மகிழ்ச்சி நிறைந்திருக்கும். நிம்மதி நிலைத்திருக்கும். அஷ்டலக்ஷ்மிகளும் உன் வீட்டில் வாசம் செய்வர். செல்வ மழை பொழிந்தபடி நீ மகிழ்ச்சியாக இருப்பாய் குழந்தையே. நான் இங்கே நெருப்பை ஏற்றிவிட்டேன். இனி அணையாது. காலங்காலத்திற்கும் எரிந்து கொண்டே இருக்கும். அது எரிந்த பின் கிடைக்கின்ற துணி அனைத்து துன்பங்களையும் போக்கும். கலங்காதே. யாருக்கும் தெரியாமல் நீ அழுதாலும் உனக்கே தெரியாமல் உன் கண்ணீரை துடைக்கும் கைவிரல் போல நான் இருப்பேன். நீ நடக்கும் பாதையில் இருக்கும் முட்களை கலைக்கவே நான் இருக்கின்றேன். எந்த முட்களானாலும் உன்னை குத்த முடியாது. நீ தொட்டது எல்லாம் பொன்னாகும் நேரம் இது. நீ நினைத்த காரியங்கள் எல்லாம் நிறைவேறும். எதை பற்றியும் நினைத்து கொண்டிருக்காதே. உனது கை ஓங்கும் நேரம் இது. சில நாட்கள் காத்திரு. வேறொரு நபர் உதவியுடன் உன் வேலை முடியும். நம்பிக்கையோடு இரு குழந்தையே. எத்தகைய கல்வி தன்னம்பிக்கையை தந்து ஒருவனை தனது சொந்த கால்களில் நிற்கும்படி செய்கிறதோ அதுதான் உண்மையான கல்வியாகும். அன்பு தான் உன் பலவீனம் என்றால் இந்த உலகின் மிக சிறந்த பலசாலி நீதான் குழந்தையே. மதிப்பு கொடுக்க தெரியாதவன் ஏழையாக இருந்தாலும் சரி, பணக்காரனாக இருந்தாலும் சரி, அவன் பக்கத்தில் கூட நிற்காதே. வாழ்க்கையை வெறுக்க ஆயிரம் காரணங்கள் இருந்தாலும் வாழ்வதற்கு ஒரே காரணம் நாளை எல்லாம் சரியாகிவிடும் என்ற நம்பிக்கை மட்டும்தான். செல்லும் பாதை சரியாக இருந்தால் வேகமாக அல்ல, மெதுவாக ஓடினாலும் வெற்றித்தான் குழந்தையே. தேடிப் போகாதே, அலட்சியப்படுத்தப்படுவார். எதிர்பார்க்காதே, ஏமாற்றப்படுவார். உன்னை மட்டும் நம்பு. நடிப்பு நிறைந்த உலகம் இது. யாரையும் தேவையில்லாமல் நம்பாதே. வாழ்க்கையில் எந்த சூழ்நிலையிலும் உன்னை தனிமையில் விட்டுவிடாத ஒரு உறவை சம்பாதித்துக்கொள். தன்னிலை உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தன் குணம் மாறாமல் பழகிய விதம் மாறாமல் நடப்பவனே சிறந்த மனிதனாவான். நமக்கு நாம் தான் துணை என்பதை ஒரு கட்டத்தில் உணர்த்தி விடுகின்றது இந்த வாழ்க்கை. நாம் எப்படி இருக்க வேண்டும் என்று நாம் தான் முடிவு செய்ய வேண்டும். அடுத்தவன் இல்லை. நம் நிலை தெரியாமல் காயப்படுத்தியவர்களை விட நம் நிலை என்னவென்று தெரிந்தே காயப்படுத்துவர்கள்தான் இங்கு அதிகமாக இருக்கின்றனர். இவர்களிடமிருந்து விலகியே இரு குழந்தையே. உண்மையான அன்பை கண்டறிய இறந்து பார்க்க தேவையில்லை. பேசாமல் இருந்து பார். உண்மையான அன்பு தேடி வரும். பொய்யான அன்பு விட்டு ஓடிவிடும். அளவில்லா அன்பு இருந்தாலும் அளவோடு கொடுத்தால்தான் அதற்கு மதிப்பு. பிடிக்காத விஷயத்தை கண்டு கொள்ளாமலும் வேண்டாத விஷயங்களில் கவனம் செலுத்தாமலும் இருந்தால் உடலும் மனமும் ஆரோக்கியமாக இருக்கும். புரிதல் என்பது சொல்லி புரிவது அல்ல, சொல்லாமல் புரிந்து கொள்வது. நத்தையையும் ஆமையையும் பார்த்து கற்றுக்கொள்ளுங்கள். பிறக்கும் போதே நம் முதுகின் பின் சுமையுண்டு. ஆனால் அதையெல்லாம் கண்டு கொள்ளாமல் வாழ்வில் நாம் நகர்ந்து கொண்டே இருக்க வேண்டும். அப்பொழுது தான் வாழ்வில் வெற்றி பெற முடியும். எல்லா சூழ்நிலைக்கும் பொருந்தக்கூடிய ஒன்று அமைதி. எந்த சூழ்நிலைக்கும் பொருந்தாததொன்று கோபம். தூரமாக கூட இருந்து விடலாம், ஆனால் யாருக்கும் பாரமாக இருந்துவிடக்கூடாது. மதிப்பவனை மதிக்கும் பண்பு உன்னிடம் உண்டு. எதிர்ப்பவனை எதிர்கொள்ளும் துணிவும் உன்னிடம் இருக்க வேண்டும் குழந்தையே. வாழ்க்கையில் சில தருணங்களை கடந்து செல்வது கடினமாகத்தான் இருக்கும். இருந்தாலும் தன்னம்பிக்கையுடன் அதனை கடந்து சென்று விட்டாய் என்றால் நிச்சயம் துன்பத்திற்கு பின் இன்பம் இருக்கும். உன் வாழ்க்கையில் அற்புதமான ஒன்று நடக்கப் போகின்றது. நான் வாக்கு மீறமாட்டேன். பொறுமையுடனும் நம்பிக்கையுடனும் காத்திரு. நான் உனக்கானது அனைத்தையும் அமைத்துத் தருவேன். பிரச்சனைகளை பார்த்து நீ பயந்து ஓடினா அது உன்னை இன்னும் வேகமாக துரத்தும். தைரியமாக சந்தித்து உன்னுடைய வேலையை நம்பிக்கையோடு செய். அப்பா நான் இருக்கின்றேன் உனக்கு துணையாக. கண்களை இமைகள் காப்பது போல நான் உன்னை காப்பேன் செல்லமே. அன்பை பெறுவதற்கும் கொடுப்பதற்கும் தகுதி தேவையில்லை. நல்ல மனம் இருந்தால் போதும். தகுதி பார்த்து கொடுத்தால் அது அன்பு இல்லை. உன்னையும் என்னையும் யாராலும் பிரிக்க முடியாது. நீ என் பார்வையில் தான் இருக்கின்றா. நல்லதே நடக்கும். இந்த உறுதியுடன் இருப்பவர்கள் இறைவனின் மகத்தான சக்தி பெற்று வளம் பெறுவார்கள். ஏற்றம் வரும்போது பணிவு வேண்டும்.
ஏமாற்றம் வரும்போது துணிவு வேண்டும். உன்னை சுற்றி ஆயிரம் குழப்பங்கள், சோதனைகள் இருந்தாலும் நீ மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். நான் உன்னோடு தான் இருக்கின்றேன் என்று என்னை முழுமையாக நம்பு. வாழ்க்கையில் பிரச்சனைகள் இல்லாதோர் யாரும் இல்லை குழந்தையே. ஆகையால் நடப்பவை எதுவாக இருந்தாலும் அது என்னுடைய செயல் என்று அமைதியாக இரு. நான் உன்னுடன் தான் இருக்கின்றேன். குத்தி காட்டும் மனிதர்களுக்கும் சுட்டி காட்டும் மனிதர்களுக்கும் இடையில் சிரித்துக்கொண்டு வாழ்வது தான் சவாலான வாழ்க்கை. இந்த கடினமான வாழ்க்கை பாதையில் நான் உனக்கு துணையாக இருப்பேன் குழந்தையே. முடிந்தவரை அடுத்தவர்களை வேதனைப்படுத்தாமல் வாழ்வதே நம் வாழ்வில் நாம் செய்யும் மிகப்பெரிய சாதனை. நீ அழும் போது முதலில் ஆறுதல் சொல்வது நீ நேசித்தவராக இருக்க மாட்டார்கள், உன்னை நேசித்தவராகத்தான் இருப்பார்கள். இவர்களை ஒருபோதும் தொலைத்து விடாதே. வாழ்க்கை என்னும் போர்க்களத்தில் வெற்றி பெறுவதற்கு உனக்கு தேவை துணை அல்ல, துணிச்சல் மட்டுமே. முன்னேறி செல்லும் போது காதுகளை மூடிக்கொள். இல்லையெனில் உன் காதில் விழும் வார்த்தைகளாலேயே நீ வீழ்ந்து விடுவாய். பொறுமையிலும் மன அமைதியிலும் எடுக்கப்படும் முடிவுதான் சிறந்த முடிவாக இருக்கும். எந்த சூழ்நிலையையும் எதிர்த்து நிற்கலாம். தன்னம்பிக்கையும் துணிச்சலும் இருந்தால் வாழ்ந்தாலும் வீழ்ந்தாலும் நிமிர்ந்து நில். குனிந்து கொடுக்க தொடங்கிவிட்டால் நிமிரவிடாது இந்த உலகம். உன் மனமே உனக்கு குரு. உன்னை சுற்றி உள்ளவர்களை நீ மகிழ்ச்சியாக வைத்திருக்க விரும்பினால் முதலில் நீ மகிழ்ச்சியாக இரு. உன்னிடம் இல்லாத ஒன்றை நீ யாருக்கும் கொடுக்க முடியாது குழந்தையே. என் வைரமே, யாரும் இல்லை என்ற எண்ணத்தை உனக்குள் ஏற்படுத்திக் கொள்ளாதே. உனக்குள் நானும் எனக்குள் நீயும் இருக்கும்போது அந்த எண்ணமே தவறானது. சதா சர்வ காலமும் என் saiappa என்னுடன் இருக்கின்றார், எனக்கென்ன கவலை என்று சொல்லிப்பார். உனது பயமெல்லாம் போய் தைரியம் கிடைக்கும். நானே நிரந்தரம். இதை ஞாபகத்தில் வை. வாழ்க்கையில் நீ உச்சத்தை அடைவாய். குத்தும் ஊசியிடம் எல்லாம் வாதாடிக் கொண்டிருந்தால் ஆடை தன் அழகை இழந்துவிடும். வெட்டும் கத்திரிக்கோலில் எல்லாம் வாதாடிக் கொண்டிருந்தால் ஆடை தன் வடிவமைப்பை இழந்துவிடும். சில காயங்கள் நம்மை நேர்த்தி செய்யும் என தெரிந்தால் மகிழ்ச்சியாய் ஏற்றுக்கொள்ள வேண்டியதுதான். ஆடை போலவே தேவைக்கு தேடுபவர்களையும் ஆளுக்கு தகுந்தாற்போல் பேசுபவர்களையும் தூக்கி போட தயங்கவே கூடாது குழந்தையே. உன்னை முட்டாள் என்று யாராவது கூறினால் நீ வருத்தப்படாதே. முட்டாள் ஏமாறுவானே தவிர யாரையும் ஏமாற்ற மாட்டான் என்று அவர்களிடம் சொல் குழந்தையே. நம்மளை மதிக்காத எவனையும் நீயும் மதிக்கத் தேவையில்லை. அது யாராக இருந்தாலும் சரி. அவமானப்படுகிற போது ஒரு அவதாரம் எடு, வீழ்கின்ற போது விஸ்வரூபம் எடு.
புண்படுகிற போது புன்னகை செய். உன்னை காயப்படுத்தியவர்களுக்கு வார்த்தையால் பதில் சொல்லாதே. வாழ்ந்து காட்டு குழந்தையே. உனக்கு வருவதாக நினைக்கின்ற நன்மையும் தீமையும் நான் உன்னை சரிப்படுத்துவதால் வருகின்றது என்பதை உணர்ந்து கொள். உன்னை மேம்படுத்தவே மேற்கொண்டு வருகின்றேன். உனது உணர்வு பக்தியாக மாறி என்னையே நீ குலதெய்வமாக வழிபடுவா. எந்த நிலையிலும் கைவிட மாட்டேன் என்ற நம்பிக்கை உனக்குள் வேண்டும் குழந்தையே. என்ன கஷ்டமானாலும் எல்லாம் அப்பாவையே சேரும் என்று எண்ணிக்கொள். உன் வாழ்க்கையில் இனி நல்ல மாறுதல்கள் ஏற்படும். அங்கு துன்பம் இருக்காது, இன்பம் மட்டுமே இருக்கும். உன் அனைத்து பிரச்சனைகளையும் தீர்க்க நானே துணையிருப்பேன் குழந்தையே. நான் அனைத்தையும் பார்த்து கொண்டு தான் இருக்கின்றேன். அமைதியாக இரு. உன் நிம்மதியும் சந்தோஷமும் அழகாய் பூத்து குலுங்கும் வண்ண மலர்களைப் போல இனி உன் வாழ்வில் அனைத்தும் வசந்தமே. ஊரே வியக்க நீ விரைவில் வானில் மின்னும் நட்சத்திரம் போல் ஜொலிக்கப் போகின்றா. உன்னை கெடுக்க ஆயிரம் கைகள் இருக்கலாம், ஆனால் உன்னை வளர்க்க எனது ஒரு கை போதும் என்பதை மறந்து போகாதே. இனி உன் வாழ்வில் அனைத்தும் நல்லதே நடக்கும் குழந்தையே. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்ற முன்னினைவில் உன் saiappa.